அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றிய அத்துணை நல்ல மனிதர்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக, மார்க்கம் சம்பந்தமான விஷயங்களையும் சில உலகம் சார்ந்த செய்திகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி 78வது சுதந்திர தினத்தை நாம் இந்த இந்திய மக்கள் கொண்டாடக்கூடிய இந்த வேளையிலே, இந்த நேரத்திலே இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு நம்முடைய முன்னோர்கள் எப்படி பாடுபட்டார்கள், அவர்கள் சிந்திய இரத்தத்துடைய மதிப்பு என்ன, அவர்கள் எப்படியெல்லாம் தியாகம் செய்தார்கள் என்ற செய்திகளை இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இந்தியாவை அடிமைத்தனம் செய்வதற்கு, இந்த இந்தியாவை கைப்பற்றுவதற்கு அன்றைய காலத்தில் நிறைய நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியாவை நோக்கி படையெடுத்து வந்தார்கள். ஆரம்பத்திலேயே சில இஸ்லாமிய மன்னர்கள் அவர்களை ஓட ஓட விரட்டினார்கள். அது ஒரு தனி வரலாறு. அதே நேரத்தில் 17ஆம் நூற்றாண்டுல ஆங்கிலேயர்களுக்கு மிகவும் சிம்ம சொப்பனமாக இருந்தது மாவீரர் திப்பு சுல்தான். அவருடைய அந்த வீரதீர காரியங்கள்லாம் யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு அது மறைக்கடிக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. திப்பு சுல்தானுடைய அந்த வரலாறை டிவியில ஒளிபரப்பு செய்யக்கூடிய நேரத்தில் அது ஒரு அந்த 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 நிகழ்ச்சிக்கு முன்னாடி ஒரு இதை போடுவாங்க. என்ன செய்வாங்கன்னா, இது ஒரு கற்பனை காவியம் அப்படிம்பாங்க, இது ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்ல வராங்கன்னா, இது உண்மை நீங்க நம்பிராதீங்க அப்படிம்பாங்க. ஆனா உண்மை அதுவானா அப்படி கிடையாது. அன்புக்குரியவர்களே, இந்த தேசத்துடைய விடுதலைக்காக போராடினதுல மகாத்மா காந்தி அவருடைய பங்கு அளப்பரியதுதான். அந்த மகாத்மா காந்தி அவர்களே சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொன்னா, இந்த இந்திய சுதந்திர போர் திப்பு சுல்தானுடைய தலைமையில அன்றைக்கே நடந்திருந்தால் இந்த இந்தியா எப்பொழுதுமே எப்பவுமே என்ன செஞ்சிருக்கும், அன்றைக்கே விடுதலை அடைஞ்சிருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு மகாத்மா காந்தியடிகள். அப்ப அந்த அளவுக்கு ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியது திப்பு சுல்தான்.
அன்றைக்கே அவனை வந்து துப்பாக்கியால் எதிர்கொண்டவர், பீரங்கிகளால் எதிர்கொண்டவர். அவர் பயன்படுத்திய அந்த சாதனங்கள்லாம் இன்றைக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசா விண்வெளிகளுக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு, அதனுடைய ஓவியங்கள்லாம் வரையப்பட்டிருக்கு என்ற வரலாற்று செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்படி திப்பு சுல்தான் ஆங்கிலேயருக்கு எதிராக வீரதீரமாக போராடிய வரலாறும் உண்டு. அதே நேரத்தில் 1900 அந்த நேரங்களில் 1900 அந்த ஆண்டுகளில் வந்து இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுமே இந்த இந்தியாவுடைய விடுதலைக்காக மிகப்பெரிய தியாகங்கள் செய்தார்கள். அதிலே குறிப்பா இஸ்லாமியர்களுடைய பங்கு என்பது அளப்பெரியது, அது யாராலும் மறுக்கவே முடியாது. சாதாரண தியாகம் இல்லை. இன்னைக்கு நாம் இந்த சுவாச காற்றை, இந்த சுதந்திர சுவாச காற்றை இன்னைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அன்றைக்கு நம்முடைய இஸ்லாமியர்கள் செய்த தியாகம் அதனுடைய விளைவாத்தான் இன்னைக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த சுவாச காற்றை, சுதந்திர சுவாச காற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது காந்தியடிகள் ஒரு பக்கம் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக அகிம்சை வழியில் அவர் போராடுறார். இன்னொரு இடத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வெள்ளையன் எந்த ரூட்ல வரானோ அதே ரூட்ல நாம என்ன செய்யணும், அவனை விரட்டணும். அகிம்சை வழியெல்லாம் சரியா வராது, அவன் ஆயுதத்தை தூக்குனா நாமும் என்ன செய்யணும், ஆயுதத்தை தூக்கணும் என்பதற்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு பக்கம் என்ன பண்றாரு, அவர் அவனுடைய ரூட்லயே போய் வந்து போராடுறார். இந்த இரண்டு பேரும் போராடக்கூடிய இந்த நேரத்துல இந்த இரண்டு பேர்களுக்குமே அதிகமாக உதவியது யாருங்கன்னு சொன்னா முஸ்லிம் சமுதாயம் தான். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அமைத்த ஒரு ராணுவ படையில அதற்கு தளபதியா இருப்பது ஷாநவாஸ் கான் என்ற ஒரு முஸ்லீம் தான் என்ன செய்றாரு, அவர் தளபதியா இருக்கிறார். ஆனா அந்த வரலாறு நமக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஷாநவாஸ் கான் யாரும் தெரியாது. இன்னைக்கு ஸ்கூல்ல பிள்ளைங்களுடைய அந்த ப்ராஜெக்ட் ஒண்ணு கொடுப்பாங்க, சுதந்திர போராட்ட வீரர்கள் நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய புத்தகத்துல ஒட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கடையில போயிட்டு சுதந்திர போராட்ட தியாகிகள் நம்ம வேணாம் வைங்களேன், அதுல ஒரு முஸ்லீம் இருக்க மாட்டாங்க. இந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முஸ்லீமுடைய பேர் இருக்காது. ஏன்? அவர்கள் மறைக்கடிக்கப்படுகிறார்கள், மறுக்கப்படுகிறார்கள். என்னமோ இந்த இந்தியாவுக்கு இஸ்லாமியர்கள் சுதந்திரம் வாங்கி தந்து விட்டார்கள் என்ற ஒரு பெயர் வந்துவிடும் என்பதற்காக அது இன்னைக்கு என்ன செய்ய இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. ஆனா உண்மை வரலாறுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்கள் தங்களுடைய உயிராலும் உடமையாலும் இரத்தத்தாலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக மிகப்பெரிய அளவுல வந்து தியாகம் செய்திருக்கிறார்கள். இப்படி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு ஆதரவாக அவருக்கு துணை நின்று போராடியவர்கள் அதிகமான பேர் முஸ்லிம்கள். அதே நேரத்தில் காந்தியடிகளுக்கு அவர்களுக்கு உதவி யார் தான், ஏராளமான முஸ்லிம்கள். அதனுடைய வரலாறுலாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே கண்கள் இருந்து கண்ணீர் வடிக்காம இருக்க முடியாது. இந்திய சுதந்திர போருடைய வரலாறு புத்தகங்கள் இருக்குது, அதை எடுத்து படிச்சு பார்க்கும் பொழுது இப்படியெல்லாம் தியாகம் செய்திருக்கிறார்களா என்று நாம் கண்கள் இருந்து கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்முடைய முன்னோருடைய தியாகங்கள் இருக்கிறது.
எந்த அளவுக்கு சொன்னா எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒரு சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்றேன். அதாவது காந்தியடிகள் அவங்கெல்லாம் சேர்ந்து சுதேசி இயக்கம் என்று ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. வெள்ளையன் இடத்துல நம்ம வியாபாரம் பண்ணக்கூடாது, நாமளே சுயராஜ்யத்தோடு நம்ம நிற்கணும் என்பதற்காக சுதேசி இயக்கம் என்று ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வ.உ. சிதம்பரனால அதுக்கு என்ன செய்றாங்க, முன்னெடுக்கிறாங்க. ஒரு கப்பலை நாம வாங்கணும், கப்பலை நாமளே ஓட்டணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. நாமளே வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கப்பல் வாங்குவதற்கு போதிய பொருளாதாரம் இல்லை. அப்ப கப்பல் வாங்குவதற்கு பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக அன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் என்ன செய்றாங்கன்னா, ஒரு பிரபலமான பத்திரிகை, இந்தியா என்று நினைக்கிறேன், சரியா ஞாபகம் தெரியல, ஒரு பத்திரிகையில டோட்டலா ஒரு அழைப்பு ஒன்று கொடுக்குறாங்க, வசூல் செய்யறாங்க. இப்படி நாம சுயமா தொழில் செய்யணும், சுதேசியத்துக்காக ஒரு கப்பலை வாங்கணும் என்று என்ன செய்யறாங்க, ஒரு முடிவு பண்ணி வசூல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல கப்பல் வாங்குவதற்காக வந்த மொத்த தொகை எவ்வளவு தெரியுமா? மொத்த தொகையே 213 ரூபா காலானா தான் வந்துச்சு. மொத்த தொகையே 213 ரூபா காலானா. இதை வச்சு என்ன செய்ய முடியாது, எந்த கப்பலையும் வாங்க முடியாது. அந்த நேரத்துல ஒருத்தர் கொடுக்கிறாரு பாருங்க, 2 லட்ச ரூபா கொடுக்கிறாரு. அன்னைக்கு 2 லட்ச ரூபானா இன்னைக்கு என்ன பல ஆயிரம் கோடி மதிப்பு. தூக்கி கொடுத்தான் ஃபக்கீர் முகமது ராவுத்தர் என்று சொல்லக்கூடியவர். அந்த வரலாறு நமக்கு தெரியுமா? கப்பலை ஓட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார், அது யாருக்கும் தெரியாம இருக்காது. ஆனா அந்த கப்பலை வாங்கி கொடுத்தது யாரு? நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இந்த கப்பலை வாங்கி கொடுத்தவர், அந்த கப்பலுக்காக ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் கொடுத்தவர் யாரு? ஃபக்கீர் முகமது ராவுத்தர். இப்படி காந்தியடிகளுக்கு ஒரு பக்கம் முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க, பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜமால் முகமது காலேஜ் இருக்கா திருச்சியில, ஜமால் முகமது காலேஜ், அந்த அதனுடைய நிறுவனத்தை வந்து காந்தியடிகள் வராங்க, வந்து வசூல் பண்றதுக்கு வராங்க, பொருளாதாரத்தை கேட்க வராங்க. அந்த நேரத்தில் அந்த ஜமால் முகமது என்ன பண்றாரு, பிளாங்க் செக்கை கொடுக்கிறார். பிளாங்க் செக்கை கூட எவ்வளவு வேணாலும் போட்டுக்குங்கிறார். இந்த வரலாறு யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. மறக்கடிக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் சுபாஷ் சந்திர போஸ் அவர் ஒரு பக்கம் என்ன செய்றாரு, இவங்களுக்காவது அகிம்சை போராட்டம் தான், காசு பணம் அவ்வளவு தேவைப்படாது. ஆனா சுபாஷ் சந்திர போஸ் ஆயுதத்தை ஏந்தி போராடுறாரு, அதுக்கு நிறைய காசு வேணும். அப்ப அவர் என்ன பண்றாரு, அவர் என்ன செய்றாரு, நாடு ஃபுல்லா போய் வசூல் பண்றாரு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ராணுவ படைக்காக வசூல் செய்யக்கூடிய நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ராமநாதபுரத்தை சேர்ந்த அமீர் ஹம்சா என்று சொல்லக்கூடிய ஒரு என்ன பண்றாரு, ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் தூக்கி கொடுக்கிறார். அவங்க வாப்பா ரொம்ப சுதந்திர வேட்கை உள்ளவர் போல, அதை பார்த்து பார்த்து ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சுபாஷ் சந்திர போஸோடையே வாழ்ந்து மரணிச்சவர் யாரு? அமீர் ஹம்சா. சில வருடங்களுக்கு முன்னே தான் மூத்தா போனார். அந்த வரலாறு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அதே நேரத்தில் சுபாஷ் சந்திர போஸ் வந்து வசூல் பண்ண ஆரம்பிக்கிறார்.
வள்ளல் ஹபீப் முகமது என்று சொல்லக்கூடியவர் 1 கோடி ரூபாங்க, 1 கோடி ரூபாய், லட்சம் கிடையாது, 1 கோடி ரூபாய் அன்னைக்கு என்ன செய்யறாரு? சுபாஷ் சந்திர போஸுடைய ராணுவ படைக்காக தூக்கி கொடுக்கிறான்னு சொன்னா வள்ளல் ஹபீப் முகமது தெரியுமா? ஃபக்கீர் முகமது ராவுத்தர் தெரியுமா? ஏன் இன்னைக்கு தேசிய கொடியை நம்ம கையில வச்சுட்டு இருக்கிறோமே, இந்த தேசிய கொடியை வடிவமைத்தது யாரு அது நமக்கு தெரியுமா? சுரையா ஃபக்ருதீன் தியாப்ஜி என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் பெண்மணி தான் இந்த தேசிய கொடியை உருவாக்குறாங்க. அந்த வரலாறு நமக்கு தெரியாது. நமக்கு என்ன செய்யல, நம்முடைய வரலாறு தெரியலன்னு சொன்னா அப்ப எவ்வளவு பலவீனமான நிலையில இருக்கிறோம், எப்படி இருட்டடிப்பு செய்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இறுதியாக ஒரு செய்தி. அதாவது இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக எல்லாரும் பாடுபட்டார்கள். ஆனால் முஸ்லிம் சமுதாயம் தங்களுடைய சதவிகிதத்துக்கு அதிகமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாடுபட்டிருக்காங்கன்னு நாம சொல்லல, ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்கிறார். இல்லஸ்ட்ரேட் வீக்லி என்ற ஒரு பத்திரிகையில அவர் குறிப்பிடுகிறார். குஷ்வந்த் சிங் என்று சொல்லக்கூடியவர் அவர் சொல்றாரு, இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக முஸ்லிம்கள் தங்களுடைய விகிதாச்சார அடிப்படையை காட்டிலும் அதிகமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க தியாகம் பண்ணிருக்கிறாங்க. அவருடைய தியாகத்தை நாம் மறுக்க முடியாது என்று என்ன செய்கிறாரு, அவர் தோலுரித்து காட்டுகிறார். அதாவது ஆலிம்கள் இருக்காங்க இல்லையா, ஆலிம்கள் கூட களமிறங்கி இருக்கிறாங்க. ஆலிம்களும் இந்த சுதந்திர போர்ல களமிறங்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் சுதந்திர வேட்கையை ஊட்டியிருக்கிறார்கள். ஜும்மாக்கு வரக்கூடியவர்களுக்கு, பள்ளியில குழுமக்கூடியவர்களுக்கு, அந்த முஸ்லிம்களுக்கு நம்ம எப்படியாவது சுதந்திரம் வாங்கணும், ஆங்கிலேயர்களை விரட்டணும் என்பதற்காக உலமாக்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கொண்டு. அதனால என்ன பண்ணிருக்கிறான் வெள்ளையன், பள்ளிவாசலை வச்சு நீ பிரச்சாரம் பண்ணுவியான்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்துல ஒரு இடத்துல அந்த பள்ளிவாசலுக்குள்ளேயே போய் என்ன பண்ணிருக்கிறான், அங்கு பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை, இஸ்லாமியர்களை காக்கை குருவியை சுடுவது போல சுட்டு தள்ளிய வரலாறு இன்னைக்கு இருக்குது. அந்த மக்களுடைய அந்த இரத்த கரையெல்லாம் சுவர்களில் படிந்து போயிருக்கிறது. அந்த பள்ளிவாசல் இன்றைக்கு தொல்லியல் துறையில பாதுகாக்கப்பட்டிருக்கு. அந்த பள்ளிவாசலுடைய பேர் என்னது? ஹூன் மஸ்ஜித், ஹூனி மஸ்ஜித். ஹூன்னா என்னது? இந்தியில வந்து ரத்தம், இரத்தக்கரைப்பட்ட பள்ளிவாசல். இந்த வரலாறு யாருக்கு தெரியும்? மறைக்கடிக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த நேரத்தில் நாம் இதையெல்லாம் நினைவுபடுத்திக் கொண்டு மக்களுக்கு சொல்லணும், இஸ்லாமியர்கள் என்னமோ இந்த இந்திய நாட்டுக்கு அந்நியர்கள் கிடையாது, இவர்கள் பிரிவினைவாத இல்ல, இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் அதிகமான பேர் முஸ்லிம் சமுதாயம். எல்லாரும் பாடுபட்டார்கள். அவருடைய தியாகத்தை நாம் என்ன செய்யல, குறைச்சி மதிப்பிடல. ஆனால் இஸ்லாமியருடைய பங்கு என்பது அளப்பெரியது. அதை நாம் என்ன செய்யணும், நம்முடைய நாட்டுக்கு நாம் தெரியப்படுத்தணும். அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில தலைமையும் சார்பாக முகநூல் பக்கத்துல இன்றைக்கு 6 மணியிலிருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்திய சுதந்திர போரில் இஸ்லாமியர்களின் பங்கு என்ற ஒரு சமூக வலைதள பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் செய்யுங்க, அந்த சமூக வலைதள பிரச்சாரத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, அன்றைக்கு நம்முடைய முன்னோர்கள் எப்படி ரத்தத்தை சிந்தி இந்த இந்தியாவுக்கு இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்களோ அதே போன்று இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்வோம், நம்மளால் முடிந்த இன்றைக்கு ரத்தத்தை கொடுத்து பிற உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதநேய பணியை நாம செய்வோம். அந்த அடிப்படையில் 78வது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளியில மிகப்பெரிய அளவில் ஒரு இரத்த தான முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கு காலையில 10 மணிக்கு நடக்க இருக்குது. சகோதரர்கள் அனைவரும் கலந்து கொண்டு உங்களுடைய இரத்தங்களை தானமாக வழங்கி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்று இந்த சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.